எத்தனை கோடி இன்பம் வைத்தாயெங்கள் இறைவா இறைவா இறைவா. எத்தனை கோடி இன்பம் வைத்தாயெங்கள் இறைவா இறைவா இறைவா. எத்தனை கோடி இன்பம் வைத்தாய் எங்கள் இறைவா இறைவா இறைவா. எத்தனை கோடி இன்பம் வைத்தாய் எங்கள் இறைவா இறைவா இறைவா. சித்தினை அச்சித்துடன் இணைத்தாய் அங்கு சேருமைம்பூதத்து வியனுலகமைத்தாய். சித்தினை அச்சித்துடன் இணைத்தாய் அங்கு சேருமைம்பூதத்து வியனுலகமைத்தாய். அத்தனை உலகமும் வர்ண களஞ்சியமாக பல பல நல் அழகுகள் சமைத்தாய். எத்தனை கோடி இன்பம் வைத்தாய் எங்கள் இறைவா இறைவா இறைவா. எத்தனை கோடி இன்பம் வைத்தாய் எங்கள் இறைவா இறைவா இறைவா.
பாருக்குள்ளே நல்ல நாடு, பாருக்குள்ளே நல்ல நாடு, எங்கள் பாரத நாடு, எங்கள் பாரத நாடு. பாருக்குள்ளே நல்ல நாடு, எங்கள் பாரத நாடு. ஞானத்திலே பரமோனத்திலே உயர் மனத்திலே அன்னதானத்திலே, ஞானத்திலே பர மோனத்திலே உயர் மனத்திலே அன்னதானத்திலே, கானத்திலே அமுதாக நிறைந்த, கானத்திலே அமுதாக நிறைந்த கவிதையிலே உயிர்நாடு. பாருக்குள்ளே நல்ல நாடு, எங்கள் பாரத நாடு.
జగతి సిగలో జాబిలమ్మకు వందనం వందనం. మమతలెరిగిన మాతృభూమికి మంగళం మాతరం. మగువ శిరసున మణులు పొదిగెను హిమగిరి, కలికి పదములు కడలి కడిగిన కల ఇది. I love India, I love India, I love India, I love India.
இன்று நாம் எழுபத்தி ஒன்பதாவது சுதந்திர தினத்தை கொண்டாடி முடித்த இந்த வேளையில் கப்பலோட்டிய தமிழன் என்று அனைவராலும் அழைக்கப்படும் வ உ சியை பற்றி பேசுவதற்காக நான் இங்கே வந்திருக்கிறேன். இவர் பிரான்ஸ் நாட்டுக்கு சென்று இரு கப்பல்கள் வாங்கி தூத்துக்குடிக்கும் கொழும்புவுக்கும் கப்பல் ஓட்டினார். அதனால் ஆங்கிலேயர்கள் அவர் சிறை சிறைவாசம் செய்யும் போது பல தண்டனைகள் அவருக்கு கொடுக்கப்பட்டுள்ளன. அவற்றில் ஒன்று செக்கிலிட்டது. ஆமாம், இரண்டு மாடு செய்யும் வேலையை வ உ சி ஒருவர் மட்டுமே அந்த தண்டனையை செய்து முடித்தார். அதனால் அவருக்கு செக்கிழுத்த செம்மல் என்று இன்னொரு பெயரும் வந்திருக்கிறது. ஜவஹர்லால் நேரு, மகாத்மா காந்தி, மங்கள் பாண்டே, வேலுநாச்சியார், காமராஜர், நல்லக்கண்ணு, திருப்பூர் குமரன் மற்றும் போன்ற பல தலைவர்கள் இந்த மாதிரி துன்பங்கள் பட்டு நம்மளுக்கு சுதந்திரத்தை தந்திருக்கிறார்கள். இவர்கள் எல்லோரும் நாம் நினைவு கூர்வோம் என்று என் உரையை முடித்துக் கொள்கிறேன். ஜெய்ஹிந்த்.
அவையில் அமர்ந்திருக்கும் ஆன்றோர்களே, சான்றோர்களே, பெருமக்களே, உங்கள் அனைவரையும் வருக வருக என அன்புடன் வரவேற்கின்றேன். இன்று உரத்த சிந்தனை மாத இதழின் இருபத்தி நான்காவது ஆண்டு விழாவும் HYDERABAD வாசகர் வட்டத்தின் பதினேழாவது ஆண்டு விழாவும் சிறப்பாக நடைபெறுகின்றன.
சங்க காலத்திலிருந்தும் நவீன காலம் வரைக்கும் தமிழ் இலக்கியத்தையும் தமிழ் சிந்தனையும் தமிழ் பெருமையும் உலகத்துக்கு காட்டுவது எழுத்தாளர்கள் மட்டுமே. ஒரு விவசாயி ஒரு விவசாயத்தை செய்யாவிட்டால் அவன் வீட்டில் பசியை அடை அடைக்க முடியாது. அதேபோல்தான் மேதாவிகளை உருவாக்க வேண்டுமென்றால் எழுத்தாளர்களால் மட்டும்தான் முடியும். இந்த உரத்த சிந்தனை நாற்பத்தி ரெண்டு ஆண்டு காலமாக நடத்தி செல்வது மிகப்பெரிய ஒரு சாதனை தான் சொல்ல வேண்டும். அதற்காக எங்கள் சார்பில், என் தமிழ் சங்கம் சார்பிலும் உங்களுக்கு எங்களுடைய ஒத்துழைப்பு என்றென்றும் எங்களிடம் உங்களுக்கு இருக்கும்.
எத்தனை கோடி இன்பம் வைத்தாய் எங்கள் இறைவா இறைவா இறைவா. எத்தனை கோடி இன்பம் வைத்தாய் எங்கள் இறைவா இறைவா இறைவா. எத்தனை கோடி இன்பம் வைத்தாய் எங்கள் இறைவா இறைவா இறைவா.
வண்ணப்பூக்கள்னு பிரபல வழக்கறிஞர் திரு கணபதி அவர்கள் எழுதியிருக்கிற இந்த புக்கில் வந்து கவிதையும் இருக்குது, கதைகளும் இருக்குது, பயண கட்டுரைகளும் இருக்குது, ஆன்மீக கட்டுரைகளும் இருக்குது, சிறந்த கவிதைகளும் இருக்குது, கவிஞர்களை பற்றின கவிதைகளும் இருக்குது. ஸோ ரொம்ப சிறப்பாக ஒரு கல்யாண விருந்துன்னு சொல்லலாம். கல்யாண விருந்தில் வந்து நமக்கு ஸ்வீட்டு, காரம், பாயசம், வடை, அப்பளம் எல்லாம் கிடைக்கும், சாம்பார், அந்த மாதிரி விதவிதமான ஐட்டம்ஸ் கிடைக்குங்களா? எத்தனை ஐட்டம்ஸ் கிடைக்கும் உங்களுக்கு கல்யாணத்தில்? ஒரு மினிமம் நாற்பத்தைந்து ஐட்டத்துலேருந்து நூறு ஐட்டம் வரைக்கும் போடுறாங்களே, அந்த மாதிரி ஒரு இந்த புத்தகத்தை நான் ஒரு கல்யாண விருந்தோடு ஒப்பிடுகிறேன்.
அத்தனை அருமையாக மனிதர்களை பற்றி, கடலை பற்றி, கடவுள்களை பற்றி இப்படி ப தன்னுடைய பயணங்கள் மலேசியா எல்லாம் ரொம்ப சிறப்பாக எழுதியிருக்கிற இந்த வண்ணப்பூக்கள் ஒவ்வொருவர் இல்லத்திலும் மிளிர வேண்டிய வாசனை பூக்கள் என்று சொல்லி என்னுடைய விமர்சனத்தை முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
Uh, this is the twenty-fourth anniversary of Nam Uratha Sinthanai Tamil Monthly. It is really an amazing thing, and next year you are going to celebrate the silver jubilee of this particular magazine. It's really an amazing milestone event for all the Tamil people who are residing here in Hyderabad and other parts of India, that twenty-five years of greatest service that is being rendered by this particular monthly magazine. So it may not be a simple magazine. It is re- representing the heart and heartbeat of the Tamil people, Tamil literature, Tamil contemporary developments and everything. So that is the reason I feel very happy that uh, I must become a part and parcel of the entire event of this twenty-fourth anniversary uh, celebrations of Nam Uratha Sinthanai uh, magazine. And I congratulate all the uh, team, especially the writers, authors, poets, and editor and the staff and uh, journalists of this particular news magazine uh, in celebrating this twenty-fourth anniversary of the magazine. And of course, it is the Tamil brothers and sisters who joined here to celebrate and to take part in this particular event uh, and uh, make it as a wonderful event. Thank you so much and congratulations to everyone. And the Department of Language and Culture, Government of Telangana is always with you. And of course, you know pretty well that Hyderabad is a wonderful hub for all the uh, communities residing here with harmony, integrity and mutual respect. Tamil, Telugu, Kannada, Malayalam, Bengali, Gujarati, Marathi, Odia, Kashmiri, what not. It is a miniature of India you can see in Hyderabad. So Hyderabad has become the wonderful connecting link between North India and South India, and this is the gateway to the both the cultures of India. So we have to celebrate it. And one more thing I would like to tell you, Telangana and Tamil had a wonderful bondage with each other since many centuries, since the time immemorial, rather I can tell. So because most of the Telugu words have been derived from Tamil language. Just for instance, I would like to tell you, our uh, special flower, our state flower is Tangedu. Tangedu flower. That Tangedu flower is one of the important flower in the Bathukamma festival that is going to happen in the month of September or October every year, and that has been, that Tang- Bathukamma festival has been declared by state festival by government of Telangana. And that particular flower, which is very, very unique, special and uh, uh, significant in that particular uh, month of uh, September or October Bathukamma festival, that Tangedu name itself derived from Tamil language.
Tangam Edu. That means Tangam means the gold and Edu means the petals. Our petals are, uh, I mean, uh, different things. The, the flower looks like that. It, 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 it is in the color of yellow color, which resembles with the, uh, gold color and all. So that is, this is one example, uh, one classic example of, uh, establishing the Telugu and Tamil languages had wonderful influence on each other. So likewise, many things are there, and since the times of Nizamite, and you can find Kandaswamy Street. Kandaswamy is a Tamilian who is very, very popular, uh, exponent in his particular field of law and, uh, accounting and chartered accountancy and many other things. You can find that Kandaswamy Street dedicated as a token of respect to the Tamil community here and there at, uh, Hanuman Vyayama Shala Koti. So it is the respect of the Telangana people that every community people had been respected, honored, recognized and felicitated with the wholeheartedness of Telangana people and Telangana soil. So this is the, this entire legacy will be continued in our, uh, Department of Language and Culture, Government of Telangana also, and in the days to come, and e-, every time, as far as I am here as the Director of Culture, I do have a great respect for Tamil literature since the times of your Shilappadikaram and Manimegalai. And of course, I am, I am, I am an ardent fan of Kannagi. I fall in love with Kannagi, rather I can tell you. So that character has been influenced me like anything. So likewise, many things are there, even Subramanya Bharatiya, Bharatiyar and many other people. Greatest uh, Tiruvalluvar is there. So greatest legends are there to make and shape, uh, the entire thing of Dravidian uh, culture and Dravidian style of living in the entire South India. And of course, we are also part and parcel of the entire Dravidian nature and Dravidian culture of India. So it is a proud moment for all of us to celebrate this twenty-fourth anniversary, and I congratulate each and everyone and all the best to everyone. Thank you so much.
எத்தனை கோடி இன்பம் வைத்தாய் எங்கள் இறைவா இறைவா இறைவா. எத்தனை கோடி இன்பம் வைத்தாய் எங்கள் இறைவா இறைவா இறைவா. எத்தனை கோடி இன்பம் வைத்தாய் எங்கள் இறைவா இறைவா இறைவா.